Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மேசராசி நேயர்களுக்கும் வணக்கம். மேசராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. இதுதான் உங்களுடைய கோச்சார வரைபடம். இதை பார்த்து நான் பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் விரைய சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? Right, okay. விரைய சனியில் வக்கர சனியோட விரையச்சனியில் வக்கர சனியோட பலன் நீங்கள் பட்டுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு 10 கூடையவன் 11 கூடையவன் வக்கரம், ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அதிசாரமாக மிதுன ராசிலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட 12 கூடையவன் 9 கோடி 12 கூடையவன் குரு பகவான் அதிசாரமாக மிதனத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 3லேருந்து உங்கள் ராசிக்கு 3லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடமான கடகத்தில் போய் பயணிச்சிருக்கார். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பயணிச்சிருக்காரு, ஓகேங்களா? சரி, ரைட்டு. வந்து சொன்ன பாலனை பார்த்து ஒரு நிமிஷம் ஓடி போச்சு இல்லைங்களா? Right, okay. சரி, அதுக்கு முன்னாடி பலனை பார்த்துடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னா கேட்டோம்னா, இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நீங்கள் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, யாருக்கும் முன்னே போய் நிற்காதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரிலாம் பெருசாக இந்த காலத்தில் எடுத்துக்காதீங்க. இந்த கோர்ட்டு வழக்கு இந்த காலம் எடுத்துக்காதீங்க. வீண் வீண் பிரச்சனை சார்ஜ் சொல்லாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, முன்ன போய் எனக்கு மாதங்கள்லாம் பெருசாக நிற்காதீங்க, எதையும் ஒரு பொருட்படுத்திக்காதீங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு பொறுமையை நிதானத்தை கடைப்பிடிங்க, ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு கால சிறந்ததாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தொட்டு எடுக்கிற நபராக இருக்கும் பட்சத்தில், ஓகேங்களா? ஒரு மலைப்பகுதி ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டு பயணிச்சுட்டு இருக்கிறவங்க மேசராசி நேயர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நார்மல் பர்சன் யாரும் அகலகால் வைக்க வேணாம், உஷாராக சூதானம் நிதானமாக இருங்க. அது போக உங்கள் ஜனனகாலம் ஜாதகம் தசா புத்திகள் நல்லா இருந்ததுன்னா ஓரளவு தாக்கு பிடிக்கும், ஒரு பிரச்சனைகள் வராது. நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரைட். உங்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து இந்த காலகட்டங்களில் பொருளாதார வாழ்வாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருமானங்கள் தேடி வருமானம் தேடி வரும். கொடுத்த வாக்குறுதியை கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகியாவது காப்பாற்றுவீங்க, ஓகேங்களா? மற்றவங்க உங்களுக்கு சொல்ல காப்பாற்றுவாங்க கேட்டாக்கா, அதாவது 10 சொல்கிறாங்கன்னா ஒரு 5 சொல்ல காப்பாற்றுவாங்க. நீங்களும் ஒரு 10 சொல்கிறீங்கன்னாக்கா ஒரு 7 வரை நீங்கள் காப்பாற்றுவீங்க, 3 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அதனால் கொஞ்சம் பார்த்து பேசி பார்த்து வாக்குறுதி கொடுக்கணும். குடும்பத்தார் நபர்களிடம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாந்தமாக நிதான போக்கோட போகணும், ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி நீங்கள் பேச்சே தான் உங்கள் தொழில், நீங்கள் ஒரு புலவராக இருக்கிறீங்க, இந்த மாதிரி பேச்சே தான் உங்கள் தொழிலாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எப்படி இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு நிதானத்தோடு தான் பேசணும், ஓகேங்களா?
அடுத்தது, இதே நீங்கள் ஜோதிடராக இருக்கிறீங்க, மாந்திரிகராக இருக்கிறீங்க, ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கிறீங்க, ஒரு மறைப்பு பொருளை அதை மறைப்பொருள் அதை ஆராய்ச்சி நிபுணராக இருக்குன்னு வச்சுக்கிங்க, அவங்களும் நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு முருகர் கோயில், ஒரு பெருமாள் கோயில் ஆலயம், பழைய முருகர் கோயில் பெருமாள் கோயில் ஆலயத்து பக்கத்தில் நான் அருகாமையில் இருக்கிறவங்க, அது கிணறு இருக்குதுன்னா கிணத்துக்கு அந்த அப்புறத்தில் காம்பவுண்ட் சுவர் இருந்தாலும் அந்த அந்த வெளிப்புறத்தில் சுவாசிக்கிறவங்க, சுடுகாடு பகுதி சுவாசிக்கிறவங்க, அதெல்லாம் இந்த முருகர் கோயில் பெருமாள் கோயில் பக்கம் அக்கம் பக்கம் ஒரு வைப்ரேஷன் உள்ள இடங்கள் இருக்கிற மேசராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. உங்களோட முயற்சிகள் இதெல்லாம் எந்த உங்கள் இளைய சகோதர சகோதரி நண்பர்கள் உங்களோட முயற்சி ஸ்தானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் ஒரு நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு வந்து இணக்கணமாக இருக்குமா கேட்டால் இருக்காது. அதனால் நீங்கள் பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். சிறு பயணத்தை ஒரு கவனம் செலுத்துங்க. இளைய சகோதர சகோதரிகள் அவங்களோட உதவிகளை இந்த அந்த முறையை நாடாதீங்க. மாமனார்கிட்டையும் உதவிகளை நாடாதீங்க. தகவல் தொடர்பு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு ஐயப்பாடு வச்சுக்காதீங்க. ஒரு கணக்காக இருங்க, லெவலாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி சிறு வாகனத்தில் நீங்கள் பயணம் பண்ணுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது தாயாருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கணம் சுணக்கணங்களாம் ஏற்படும். வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனம் தேவை. அது எப்பவுமே செக் பண்ணிக்கிங்க. வீடு வாகனம் வண்டி வாகனம் புதுசாக வாங்குறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக வச்சுக்க வேண்டாம். அது பூர்வீகத்தில் வீடு வாசல் வண்டி வாகனம் வண்டி அதாவது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வாசல் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. அதுலேயும் எதுவும் பெருசாக தலையிட்டுக்க வேண்டாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறீங்க, அதுலேயும் கொஞ்சம் நிதானம் காட்டுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு பட்டப்படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்த சொல்லுங்கள். ஒரு கவனத்தோடு இருந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் ஜெயிக்க முடியும், ஜெயிச்சு வர முடியும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண காலங்கள்லாம் எப்படிங்க இருக்குது அப்படி வேறு காலங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அரேஞ்ச் மேரேஜ் இருக்குதுன்னு கேட்டால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா அரேஞ்ச் மேரேஜ் கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டான பாயிண்ட் ஆஃப் என்ன அப்படின்னா, அதாவது உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து டீனேஜ் பருவத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கெல்லாம் அதாவது ஒரு குழந்தை, அதாவது அவங்க திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் மைனூட்டாக இருக்கும். இருதார் குற்றத்தை உண்டு பண்ணணும். அப்போ இருதார் குற்றம் ஆனவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிடும். ஓகேங்களா? அது இந்த டீனேஜ், அதாவது மேசராசியில் உள்ள டீனேஜ் உள்ள குழந்தைங்களுக்கு. ஓகேங்களா? மேச ராசிக்காரங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் திருமண யோகம் இருந்ததுன்னா நார்மலாக இருக்குது, மத்தியமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஆணும் சரி பெண்ணும் சரி இந்த ராசியில் பிறந்தவங்க இந்த மாதங்களில் கொஞ்சம் பார்த்து சுதானம் நிதானத்தோடு தான் நீங்கள் பயணிக்கணும். காதல் திருமணத்து மேலே கொஞ்சம் பற்றும் உஷார் நிதானமும் தேவை. சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.